யார் இந்த சந்திபெருமாள்?
நான் வந்து திமுகவோட ஆதரவாளராக இருந்தேன். உறுப்பினர்லாம் கிடையாது, திமுக ஆதரவாளர், ஓட்டு போடுவேன். அந்த மாதிரி தான் என்னோட வாழ்க்கை. ஏன்னா எங்கள் அப்பா திமுக, அதனால் அப்படியே திமுகவிலே இருந்தேன். ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டம் முத்துக்குமாரோட மரணம் வந்து என்னை ரொம்ப பாதிச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த இது தீவிரமே எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் அந்த நாம் தமிழர் இயக்கம், அண்ணன் பேச்சு அதெல்லாம் கேட்டு ஈர்க்கப்பட்டேன் அண்ணன்.
திமுக குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நாம் தமிழர் கட்சி சேர்றப்போ உங்க வீட்டில் அதை என்ன எடுத்துக்கிட்டாங்க?
வீட்டில் இருக்கோன்னா யாரும் ஒத்துக்கல. அவரை நீங்கள் ஏற்று பேசுறது, அவர் நல்லவர் அப்படின்னு கருணாநிதியை பற்றி சொன்னாங்க. இப்போ ஆரம்பத்தில் ஏற்றாங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் கொஞ்சம் கடுமையாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறது, நாங்கள் வந்து தகவல் இந்த மாதிரிலாம் நடந்தது, இந்த மாதிரிலாம் அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னு புரிய வச்சதுக்கப்புறம் அவங்களும் மாறிட்டாங்க.
நீங்க அந்த காலகட்டத்தில் மணி நடக்கும் என்ன சந்திச்சீங்க?
சுவரொட்டி ஓட்டும்போது எல்லாம் சிக்கல் தான். அது ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் ஒரே பிரச்சனையாக தான் இருக்கும். சுவரொட்டி ஓட்டினாலும் இது பண்ணுவாங்க, கொண்டு போய் காவல் நிலையத்தில் உட்கார வச்சிருவாங்க, சரியாக மதிக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கிட்டேயும் அங்கே எங்கேயா நம்ம எங்கேயா பொது வழியில் இருக்கும்போது நீ தான் நாம் தமிழர் கட்சியிலே இருக்கா அப்படி அப்படின்னு ஒரு கேள்வியை போலீஸ்கார் கேட்குறதே ஒரு மிரட்டல் தோணி மாதிரி தான் கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது.
அதாவது நாம் தமிழர் கட்சியில நீண்ட காலமா பயணிச்ச ஜெகதீஷ் பாண்டியன் வந்து என்ன சொல்றாருன்னா, சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி வந்து பாஜக ஆதரவா செயல்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு கட்சி விட்டு வெளியே போயிட்டாங்க.
அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னா, நாங்களாம் தூரமாக இருக்கிறோம், ஆனால் நீங்கள் அண்ணன் பக்கத்துலேயே இவ்வளோ வருஷம் இருந்துக்கிட்டு இப்போ சொல்கிறீங்க அவர் குருமூர்த்தி போய் பார்த்துட்டாரு, ரஜினி ரஜினியை பார்த்துட்டு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் அந்த இதுலேயே காழ்ப்புணர்ச்சியிலேயே தான் நீங்கள் அண்ணன் கூட பயணிச்சிங்களா? இவ்வளோ குற்றச்சாட்டு இப்போ சொல்கிறீங்களா? அப்போ உள்மா ஆழ்ந்து என்ன சொல்கிறது, இதே பூர்வமாக நீங்கள் வேலை செய்யலை, கொட்டும் போதாக தான் வேலை செஞ்சீங்க. வந்து இவ்வளோ குற்றச்சாட்டு வெளியில் சொல்கிறீங்க. நாம் தமிழர் குற்றம் சொல்லிட்டு யாருக்கு ஆதரவு அளிக்க போகிறீங்க நீங்கள்?
வெற்றிக்குமரன் போன்றவர்களாம் தமிழக ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி இயக்க ஆரம்பிச்சாங்க. அதை வந்து இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சி நினைச்சிட்டாங்க. அவங்களை நீங்க எப்படி பாருங்க?
இன்னொரு தமிழ் தேசிய இயக்கம் ஒன்று வர்றதுல ஒன்றும் தப்பு இல்லை, நிறைய தமிழ் தேசிய இயக்கம் வரணும். ஆனால் நீங்கள் போய் யார்கிட்ட போய் மறுபடியும் சரண் அடைஞ்சிட்டீங்க? அவரு ஒரு சீட்டு வாங்கிட்டு நிற்கிறாரு, அவர் வேல்முருகன், அதுவும் உதயசூரியன் சின்னத்தில். அப்போ உதயசூரியனுக்கு தான் நீங்கள் இவ்வளோ ஓட்டு கேட்க போறீங்களா? அவர் எப்படினாலும் அதுக்கு நீங்கள் ஓட்டு கேட்டு தான் நான் அந்த கட்சியில் போய் இணைஞ்சிட்டேன். எந்த உதயசூரியனாலும் நம்ம இந்த இனம் இவ்வளோ இதுபட்டதுன்னு இவ்வளோ வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு திராவிடத்துக்கு தான் பண்ணமோ, கடைசியாக நீங்கள் அண்ணன் மேலே இருக்க வெறுப்பில் போய் உதயசூரியனுக்கு போய் ஓட்டு கேட்க போறீங்க. இவ்வளோ நாள் அப்போ நீங்கள் இருந்ததுனால எந்த பிரயோஜனம் இல்லை அப்படிதான், கட்சிக்காக உண்மையாக இல்லை அப்படிதான் நான் சொல்ல விரும்புறேன். நாம் தமிழர் கட்சியை பலவீனப்படுத்துகிற மாதிரி கருத்துக்கெல்லாம் சொல்கிறீங்களே, நீங்கள் யாரை பலப்படுத்த போறீங்க? இந்த கேள்வியை தான் நான் வைக்கிறேன் அவங்க.
தமிழ் வகுப்பு வணக்கம். இன்று நம்மூர் நேர்காணலுக்கு வந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் திருவொற்றியூர் மாவட்ட செயலர் அண்ணன் சந்திபெருமாள் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆனா நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்ப காலத்துல இருந்து அண்ணனோட பயணிக்கிறீங்க. பல்வேறு அடக்குமுறை தாண்டி தான் நாம் தமிழர் கட்சி எத்தனை ஆண்டுகளா பயணிச்சிருக்கீங்க. உங்களுடைய அரசியல் அனுபவங்கிறது இனிமே புதுசா நாம் தமிழர் கட்சியில இணையறவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். அதுக்காக தான் அந்த நேர்காணல். முதல் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். யார் இந்த சந்திபெருமாள்?
சந்தி பெருமாள்லாம் நிறைய கட்சி உறவுகளுக்கு தெரியாது. தையலர் ராசா அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். சந்தி பெருமாள் நிறைய பேருக்கு அந்த பேர் தெரியாது. ஆனால் எல்லாரும் கூப்பிட்றது ராசா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. என்னோட சொந்த ஊர் வந்து தென்காசி. நான் ஒரு தொண்ணூறு காலகட்டத்தில் சென்னைக்கு வந்தேன். என்னோட தொழில் வந்து தையலர், தையல் வேலை தான். தையல் வேலை இதில் ஏற்றுமதி ஆடைகளில் த என்னோட தொழில் தொடங்கினேன். அதுக்கப்புறம் கடையெல்லாம் வச்சேன். அது மாதிரி இருக்கிறேன். நான் வந்து திமுகவோட ஆதரவாளராக இருந்தேன். உறுப்பினர்லாம் கிடையாது, திமுக ஆதரவாளர், ஓட்டு போடுவேன். அந்த மாதிரி தான் என்னோடய வாழ்க்கை. ஏன்னா எங்கள் அப்பா திமுக, அதனால் அப்படியே திமுகவிலே இருந்தேன். அப்போ திமுகவில் இருந்தால் அது மாதிரி அந்த தமிழுக்குன்னா யாருன்னா கலைஞரை பேசுனா அதனால் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த திமுகவிலே தொடர்ந்து இருந்தேன். ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்துக்கு அப்புறம் தான் நான் நாம் தமிழருக்கு மாறினேன்.
நீங்க வந்து ஒரு தொழில் பண்ணியிருக்கீங்க, அதுவே வந்து உங்களுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கையை கொடுத்துருக்கோம். அதெல்லாம் விட்டுட்டு நீங்க ஏன் அரசியலுக்குள்ள வர்றீங்க? ஏன் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுத்தீங்க?
எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டம் தான். அந்த முத்துக்குமாரோட மரணம் வந்து என்னை ரொம்ப பாதிச்சது. அவர் இருந்ததுக்கப்புறம் தான் அந்த இது தீவிரமே எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் அந்த நாம் தமிழர் இயக்கம், அண்ணன் பேச்சு அதெல்லாம் கேட்டு ஈர்க்கப்பட்டேன் அண்ணன் பேர்.
நீங்க வந்து சொன்னீங்க திமுக குடும்பம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க நாம் தமிழர் கட்சியை சேர்றப்போ உங்க வீட்டுல அதை என்ன எடுத்துக்கிட்டாங்க?
வீட்டில் இருக்கோன்னா யாரும் ஒத்துக்கலை. அவரை நீங்கள் ஏற்று பேசுறது அவர் நல்லவர் அப்படின்னு கருணாநிதியை பற்றி சொன்னாங்க. இப்போ ஆரம்பத்தில் ஏற்றாங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் கொஞ்சம் கடுமையாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறது, நாங்கள் வந்து தகவல் இந்த மாதிரிலாம் நடந்தது, இந்த மாதிரிலாம் அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னு புரிய வச்சதுக்கப்புறம் அவங்களும் மாறிட்டாங்க,
நண்பர்கள் யாராவது உங்களை விட்டு விலகி போனாங்களா? ஏன்னா நீங்க திமுகல இருந்திருக்கீங்க, அந்த ஆதரவு வளையத்துல இருந்திருக்கீங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சியில சேர்ந்ததுனால உங்க நண்பர்கள் யாராவது உங்களை விட்டு விலகி போனாங்க?
விலகி போயிருக்காங்க விலகி போயிருக்காங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஒரு தீவிரவாத கட்சி மாதிரி இருக்குது, அவர் தீவிரவாதி, ராஜீவ்காந்தியை கொன்னுட்ட இயக்கம், அப்படி அதில் போய் சேர்ந்தோன்னா உனக்கு இதாக இருக்கும், உனக்கு இப்போ பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு ரெண்டு மூணு நண்பர்கள் விலகி போயிருக்காங்க.
நீங்க அந்த காலத்துல வந்து நிறைய அடக்குமுறைகள்லாம் நாம் தமிழர் கட்சி மேல அதிகார வர்க்கங்கள் செஞ்சது. நீங்க என்னென்ன மாதிரி அடக்குமுறைகள்லாம் சந்திச்சீங்க?
நம்ம இந்த சுவரொட்டி ஓட்டும்போது எல்லாம் சிக்கல் தான். அது ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் ஒரே பிரச்சனையாக தான் இருக்கும். சுவரொட்டி ஓட்டினாலும் இது பண்ணுவாங்க, கொண்டு போய் காவல் நிலையத்தில் உட்கார வச்சுருவாங்க, சரியாக மதிக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கிட்டேயும் அங்கே எங்கேயா நம்ம எங்கேயா பொது வழியில் இருக்கும்போது நீ தான் நாம் தமிழர் கட்சியிலே இருக்கா அப்படி அப்படின்னு ஒரு கேள்வியை போலீஸ்காரர் கேட்குறதே ஒரு மிரட்டல் தோணி மாதிரி தான் கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போவும் இருக்குது அந்த அடக்குமுறை. தலைவர் பிறந்த நாளுக்கும் மாவீரர் நாளுக்கும் இப்போது சுவரொட்டி ஒட்டினாலும் பதாகை வச்சாலும் கிழிச்சிருவாங்க காவல் நிலையம். அது அவங்க ஒரு இதுதான் அவங்க வேலையாக வச்சுருக்காங்க போல இருக்கு. இப்போவும் அந்த இது இருக்குது. ரெண்டு நாள் இப்போ கிழிக்கிறாங்க, முன்ன எப்போ ஒட்டினாலும் கிழிச்சிருவாங்க.
நீங்க சீமான் அவர்களை நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து காலத்துல தலைமை ஏற்றுட்டு போயிருக்கீங்க. அப்போ நீங்க சீமான் அவர்களை கைது செஞ்சாங்க. அந்த நேரத்துல உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
ஆமாம், அவர் தமிழுக்காக அவர் பேசினார், நியாயமாக பேசினார். நியாயமாக கருணாநிதி பேச வேண்டிய கருத்தை தான் அண்ணன் பேசினார். அது கைது பண்ண உடனே நான் உண்மையிலேயே அந்த இதை திமுக மேலே இருந்து அனுதாபத்தை விட்டுட்டேன். இந்த ஈழப்போர்லேயே தெரிஞ்சிச்சு அவங்களோட இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு தெரிஞ்சிச்சு. அப்போவே திமுகலேருந்து முற்று முழுதாக விலகிட்டேன். அண்ணன் கைது பண்ணதை நான் ஏற்றுக்கல. ஆனால் கொஞ்சம் கோபமாக தான் இருந்தேன். அப்போ தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த காலகட்டத்தில் நான் வந்து நேரடியாகவே நாம் தமிழர் கட்சியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் இணைஞ்சாங்க. பெரியார் நகரில் ஒரு கூட்டம் போட்டாங்க, கோகுல், அரவிந்த் இவங்கெல்லாம் போட்டாங்க. முன்னாடியே பேசிகிட்டு இருப்பாங்க, கூட்டத்துக்கு போவோம். ஆனால் நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் ஆதரவாளராக இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நேரடியாக இணைஞ்சிட்டேன் அந்த கூட்டத்தில் தான். கல்யாண சுந்தரம் இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அதில் நேரடியாக நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிட்டேன்.
சீமான் அவர்களை நீங்க முதல்ல எங்க பார்த்தீங்க?
சீமானன் நான் ரெண்டாயிரத்தி எட்டு இங்கே ஒரு கூட்டம் நடந்தது பெரியார் நகரில். அந்த இயக்கங்கள்லாம் சேர்ந்து அந்த மண்டபத்தில் ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அப்புறம் அவர் பேச்சை கேட்டேன், தூரத்துலேருந்து அந்த பேச்சை கேட்டேன். அதுக்கப்புறம் நிறைய இடத்துல அண்ணன் பேசினதெல்லாம் ஆர்ப்பாட்டம் இதில் எல்லாத்துலேயுமே கலந்துக்கிட்டேன். கோகுல அவர் தான் என்னை அழைச்சிட்டு போவார். சொன்னார், அவர் அந்த இணையத்தில் இருந்ததுனால அவருக்கு அந்த இதெல்லாம் தெரியும், ஈழத்தில் என்ன நடக்குதுன்னு. ஆனால் இங்கே செய்தி ஊடகத்தில் அதெல்லாம் வராது. அவர் எங்கள்கிட்ட தகவல் பரிமாறுவார், நாங்கள் அவர் கூட பேசுவோம். நிறைய அண்ணன் பேச்சு கூட்டத்துக்கெல்லாம் போயிருக்கேன். ஆனால் அவரை சந்திச்சதுன்னா நேரடியாக போய் சந்தித்து பேசினது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான்.
சீமான் அவர்கிட்ட அண்ணன்கிட்ட இந்த கருத்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு என்ன கருத்து சொல்றீங்க?
அந்த பிடிவாதம் தான், பிடிவாதம் தான். யார் என்ன சொன்னாலும் சரி, அந்த தமிழ் தேசிய கருத்துலேருந்து பின்வாங்க மாட்டேன். யார் என்னை விட்டு போனாலும் சரி, என்னை விமர்சித்தாலும் சரி, எவ்வளவோ சொன்னாலும் சரி, கூட்டணிக்கு போங்க அதுன்னு சொன்னாங்கன்னா கூட்டணி போகாமல், தேசிய திராவிட கட்சிகளோட கூட்டணி போகாமல் விடாப்பிடியாக தனிச்சு நிற்கிற அந்த குணம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதாவது நாம் தமிழர் கட்சியில நீண்ட காலமா பயணிச்ச ஜெகதீஷ் பாண்டியன் வந்து என்ன சொல்றாருன்னா, அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி வந்து பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு கட்சி விட்டு வெளியே போயிட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய பாதையில தான் பயணிக்கிறாரா, இல்லை அவர் பாதையை விட்டு விலகிட்டாருன்னு நீங்க பாக்குறீங்க?
அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் வந்து திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் எதிராக தேர்தல் பரப்புரை நடந்தது. அது யாரும் ஒருங்கிணைக்கல. இந்த பகுதியில் நான், கோகுல், அரவிந்த், ராசா, முத்து அப்படின்னு நிறைய பேருங்க வந்து எங்கெங்கெல்லாம் திமுக காங்கிரஸ் இருந்து அதுக்கு எதிராக வேலை செஞ்சோம். அப்போ எங்களுக்கு யாரும் இந்த எந்த இதுவுமே சொல்லலை, வழிநிலை இதெல்லாம் சொல்லலை. அப்போது ஒரு ஆதாங்கத்தில் அந்த கட்சி வேணும் அப்படின்னு ஒரு ஆதாங்கத்தில் கடுமையாக உழைச்சோம். நாங்களாம் தூரமாக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் அண்ணன் பக்கத்துலேயே இவ்வளோ வருஷம் இருந்துக்கிட்டு இப்போ சொல்கிறீங்க அவர் குருமூர்த்தி போய் பார்த்துட்டாரு, ரஜினி ரஜினி பார்த்துட்டு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் அந்த இதுலேயே காழ்ப்புணர்ச்சியிலேயே தான் நீங்கள் அண்ணன் கூட பயணிச்சிங்களா? இவ்வளோ குற்றச்சாட்டு இப்போ சொல்கிறீங்களா? அப்போ க உள்மா ஆழ்ந்து என்ன சொல்கிறது, இதே பூர்வமாக நீங்கள் வேலை செய்யலை, கொட்டும் போதாக தான் வேலை செஞ்சீங்க. வந்து இவ்வளோ குற்றச்சாட்டு வெளியில் சொல்கிறீங்க. நாம் தமிழர் குற்றம் சொல்லிட்டு யாருக்கு ஆதரவு அளிக்க போகிறீங்க நீங்கள்? திமுகக்கா இல்லை அண்ணன் வேல்முருகன் கட்சிக்கா? யாருக்கு ஆதரவு அளிக்க போறீங்க? யாருக்கு இந்த நாம் தமிழர் கட்சியை பலவீனப்படுத்துகிற மாதிரி கருத்துக்கெல்லாம் சொல்கிறீங்களே, நீங்கள் யாரை பலப்படுத்த போறீங்க? அந்த கேள்வியை தான் நான் வைக்கிறேன் அவங்களுக்கு.
வெற்றிக்குமரன் போன்றவர்களாம் தமிழக ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஒரு இயக்க ஆரம்பிச்சாங்க. அதை வந்து இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சி நினைச்சிட்டாங்க. அவங்க நீங்க எப்படி பாருங்க, அந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அந்த இயக்கம் ஆரம்பித்தது வரவேற்கத்தக்கது தான். இன்னொரு தமிழ் தேசிய இயக்கம் ஒன்று வர்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. நிறைய தமிழ் தேசிய இயக்கம் வரணும். ஆனால் நீங்கள் போய் யார்கிட்ட போய் மறுபடியும் சரண் அடைஞ்சிட்டீங்க? அவரு ஒரு சீட்டு வாங்கிட்டு நிற்கிறாரு, அவர் வேல்முருகன், அதுவும் உதயசூரியன் சின்னத்தில். அப்போ உதயசூரியனுக்கு தான் நீங்கள் இவ்வளோ ஓட்டு கேட்க போகிறீங்களா? அவர் எப்படினாலும் அதுக்கு நீங்கள் ஓட்டு கேட்டு தான் நான் அந்த கட்சியில் போய் இணைஞ்சிட்டேன். எந்த உதயசூரியனாலும் நம்ம இந்த இனம் இவ்வளோ இதுபட்டதுன்னு இவ்வளோ வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு திராவிடத்துக்கு தான் பண்ணோமோ, கடைசியாக நீங்கள் அண்ணன் மேலே இருக்க வெறுப்பில் போய் உதயசூரியனுக்கு போய் ஓட்டு கேட்க போகிறீங்க. இது வந்து இவ்வளோ நாள் அப்போ நீங்கள் இருந்ததுனால எந்த பிரயோஜனம் இல்லை. அப்படி தான் கட்சிக்காகவும் உண்மையாக இல்லை அப்படி தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
சமீபத்துல பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு நிர்வாகிகள் நிறைய பேர் கூண்டோட வெளியே போற மாதிரி செய்திகள்லாம் ஊடகங்கள் வெளியிடுறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? அப்படி வெளியே போறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு சில எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், இதாக இருக்கலாம், ப இருக்கலாம். அது கிடைக்கிற போது அண்ணனே அவங்களுக்கு கொடுக்காம இருந்திருக்கலாம் பதவியோ எதுவோ. அதனால் அவங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு கிடைக்காதனால விரக்தியில் போகலாம். உழைச்சிருப்பாங்க, ஆனால் வேற ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க. நாங்களாம் இது வந்து இந்த கட்சிக்கு வந்து பதவி கொடுப்பாங்க இதுக்கெல்லாம் நான் வரல. எப்போல்லாம் என்ன ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் தொகுதி செயலாளர்னு ப பதவியே போட்டாங்க. அதோட ரெண்டு தேர்தலை சந்திச்சிட்டோம் நாங்கள். உள்ளாட்சி தேர்தல் வந்து பதினாறில் சந்திச்சிட்டோம். அப்போல்லாம் எங்களுக்கு பதவி இல்லை, நாங்கள் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போவும் சமீபத்தில் மாவட்ட செயலாளராக பதவி கொடுத்துருக்காங்க. அது அண்ணன் தான் கொடுத்தாங்க. அது அதுதான் அது எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால விலகி போயிருக்கலாம் சில பேர்.
இந்த ஊடகங்கள் அந்த மாதிரி பெருசா காட்டுறாங்க, அதை எப்படி பார்க்கலாம்?
அவங்களுக்கு கொடுத்த வேலை திட்டம் அதுவாக இருக்கலாம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிடுச்சு. இப்போ ஈரோடு இடைத்தேர்தல்லையே எப்படி ஊடகம் பண்ண ஊடகத்தோட எப்படி செயல்படுறாங்கன்னு பாருங்கள். நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்கலை டெபாசிட் வாங்கலைன்னு தான் சொல்கிறாங்க தவிர, அவங்க போன முறை தேர்தலில் பன்னெண்டாயிரம் வாங்கியிருக்காங்க, இந்த முறை ப ஒரு மடங்கு அதிகமாக இருபத்தி நாலாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இது எவ்வளோ பெரிய வளர்ச்சி ஒரு தேர்தலில், அதுவும் ஆளுங்கட்சி எதிர்த்து இடைத்தேர்தலில். இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க கட்சியிலேருந்து போட்டாங்க இவங்க கட்சியிலேருந்து போட்டாங்கன்னா அவங்க எல்லாருமே நமக்கு போடல. சுயேட்சைக்கே ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு போட்டிருக்காங்க எல்லா சுயேட்சைக்கும் சேர்த்து. நோட்டாவுக்கு ஒரு ஆறாயிரம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு ஓட்டு வந்து திமுகவுக்கு எதிராக விழுந்திருக்கு. அப்போ ஊடகம் வந்து திட்டமிட்டே இதை சொல்லுது பாருங்க, டெபாசிட் காலி நாம் தமிழருக்கு பன்னெண்டாயிரம் ஓட்டுலேருந்து இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வந்து எவ்வளோ பெரிய வளர்ச்சி. அதை பற்றி பேசாமல் ஊடகம் எப்போவுமே நாம் தமிழருக்கு வந்து இது பண்ணாது. அது அவங்களோட எஜமானர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் செய்யும். அப்படி தான் சொல்கிறேன் நான்.
அந்த சீமான் அவர்களுக்கு இந்த காணொலி மூலமா நீங்க எதாவது சொல்ல விரும்புறீங்க?
நீங்கள் இருக்க உங்கள் என்ன கொள்கை இருக்கீங்களோ அதான் யார் கூடயும் கூட்டணி இல்லாமல் தனித்து நீங்கள் இருக்கிறீங்க. உங்களை நம்பி நாங்களும் இருக்கிறோம். இந்த இதை வந்து நீங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் கடைப்பிடிப்பீங்க, உங்கள் கூடயே நாங்கள் இருப்போம்.
உங்க தொகுதி நிர்வாகிகளுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
தொகுதி நிர்வாகிகளுக்கு என்ன சொல்கிறதுன்னா, இந்த தொகுதி நல்லா இது பண்ணி சிறப்பாக செயல்படுறதுக்கு காரணம் இவர் கோகுலையாவும் அரவிந்தையாவும் அவங்க வெளிநாட்டில் தான் நிறைய எதிர்ப்புகளுக்கு மீறி எங்களுக்கு வந்து ஒரு அரணாக இருந்து அவங்க வந்து தொகுதியை இது பண்ணாங்க.
தமிழ்நாட்டிலேயே கொஞ்சம் முதன்மையான தொகுதியாக இது வந்திருக்க காரணம் வந்து நம்ம தம்பிகளோட உழைப்பு தான். அண்ணன் நிற்கும் போது இருபத்தொன்று தேர்தல் நின்னாங்க, ஒரு ஐம்பது நாற்பத்தொம்பதாயிரம் வாக்குகள் வாங்கினோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரு இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கோம், ஒரு பதினாறு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கோம். இதுக்கு எல்லாம் தம்பிகள்லாம் ஒரு கடின உழைப்பு தான். ஆனால் இது போதாது, வெற்றியை நோக்கி உழைக்கணும். அடுத்த இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் இங்கேருந்து சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் உழைக்கணும்னு சொல்லி தம்பிகளுக்கு கேட்டுக்கிறேன்.
உங்களோட வருங்கால திட்டங்கள் என்னென்ன வச்சிருக்கீங்க நாம் தமிழர் கட்சியை கட்டமைப்பை வலுப்படுத்துறது?
அதான் கட்டமைப்பு கிளை அண்ணன் சொல்கிறது எவரி பூத் டென் யூத் அப்படி சொல்கிறாங்க. நாங்கள் அந்த நோக்கி பயணிக்கிறோம்.
உங்களோட வருங்கால திட்டங்கள் நிறைவேற சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க.
நன்றி.